SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை ஏனோ தானோ என்று வாழ்வது. பல வருடங்களா தச்சர் பணி செய்து கொண்டிருந்த தொழிலாளி ஒருத்தருக்கு தன்னோட பணியிலிருந்து ஓய்வு பெறத்துக்கு விரும்பினார். எஜமானன் கிட்ட போய் தான் தன்னோட குடும்பத்தோட அமைதியான காலம் கழிக்கப் போவதாகவும் சொன்னார். இதை கேட்ட எஜமானனுக்கு அவரை விடுறதுக்கு மனசே இல்லை. ஏன்னா இந்த மாதிரியான திறமையான தச்சர் கிடைப்பது அரிது அப்படின்னு அந்த முதலாளி தெரிஞ்சு வச்சிருந்தார். இறுதியாக ஒரே ஒரு வீட்டை மட்டும் தனக்கு கட்டி கொடுத்துருமாறு கேட்டுக்கொண்டாரு அந்த முதலாளி. அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அந்த தச்சர் வீடு கட்ட களத்துல இறங்கினார். ஆனா அவருக்கு அந்த வேலையில ஈடுபாடே இல்லை. ஏனோ தானோ என்று மனம் போன போக்குல வீட்டை கட்ட தொடங்கினாரு. எப்படியோ ஒரு வழியா வீடை கட்டியும் முடிச்சாரு அந்த தச்சர். கட்டப்பட்ட வீட்டை பார்வையிடுவதற்காக எஜமானன் அங்க வந்திருந்தாரு. வீட்டை முழுவதுமா சுத்தி பார்த்துட்டு அந்த தச்சர்கிட்ட வந்து சாவியை நீட்டினாரு. அந்த தச்சர் ஒண்ணுமே புரியாம அதிர்ச்சியோட அந்த முதலாளியே பார்த்துட்டு இருந்தாரு. அந்த முதலாளி சொன்னாரு, நீங்க என் கூட வேலை செய்ததற்கான பரிசாகத்தான் இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இதை வச்சுக்கோங்க அப்படின்னு அவர் கூறிட்டு அங்கிருந்து சென்றாரு. இதை ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்த அந்த தச்சருக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு பக்கம் சந்தோஷம் அப்படின்னாலும் மறுபக்கம் துக்கமும் இருந்தது. தனக்கு தான் இந்த வீடு அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் இன்னும் அழகாவே கட்டியிருப்பேனே அப்படின்னு மனசுக்குள்ள புலம்ப ஆரம்பிச்சாரு. தான் மோசமாக கட்டிய வீட்டுல தானே வாழ வேண்டியதாக இருக்கிறதே அப்படின்னு நொந்தும் போனாரு. சில மனிதர்களும் இப்படித்தான் தங்கள் வாழ்க்கையை ஏனோ தானோ என்று வாழ்ந்து கழிக்கிறாங்க. தங்களுடைய திறமையை முழுசும் பயன்படுத்தாம கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்க. திறமையை காட்ட வேண்டிய சந்தர்ப்பங்கள்ல கோட்டை விட்டுடுறாங்க. வயதான காலத்துல கூட இந்த மாதிரியான எண்ணங்கள் வருவது சரியானதே கிடையாது. இளைஞர்களுக்கு ஏற்படவே கூடாது. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பிடிப்போட வாழ்ந்தாதான் அதோட சுவை அதிகரிக்கும். இது போன்ற எண்ணங்கள் ஒரு நம்பிக்கையின்மை, தாழ்வு மனப்பான்மை, குறைந்த சுயமதிப்பீடு போன்றவற்றால் ஏற்படலாம். இந்த குறியீடுகளை உணர்ந்து அவற்றை உயர்த்த வழி காண்பதே அவர்கள் முதல் இலக்காக வைத்து கொள்ள வேண்டும். இலக்கில்லாமல் அம்பு எய்வதும் இப்படிப்பட்ட எண்ணத்துடன் வாழ்வதும் பயனே இல்லை. அந்த எண்ணமே வராம வாழ்வ ஒரு குறிக்கோளோட வாழ்பவர்கள் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையையும் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய பேரோட வாழ்க்கை சாட்சியாகவும் இருக்கு. இந்த வாழ்க்கை நமக்காகத்தான் அளிக்கப்பட்டு உள்ளது. அதை நீயே உருவாக்குகிறாய். ஒரு நாள் வாழ்ந்தாலும் அமைதியோட நிம்மதியோட வாழ்ந்து விட்டு சென்றிட வேண்டும். அதுவே நம் வாழ்க்கைக்கு நாம கட்டிக்கொள்ளும் வீடு. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.